நம்மளுக்கு வந்து கிராமத்துலலாம் வந்து சீம்பால் கிடைக்குங்க. சீம்பால்னால் உங்களுக்கு வந்து மாடு கன்றுக்குட்டி போட்டால் அந்த பால் எடுத்து சீம்பால் செய்வாங்க. அது நம்மளுக்கு இப்போ சிட்டியில் இருக்கிறதால நம்மளுக்கு அதெல்லாம் கிடைக்கிறது இல்லை. அதனால் வந்து ஒரு அகரகரை வச்சு இந்த மாதிரி. வணக்கம் நண்பர்களே, லக்ஷ்மி சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். video நீங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரை லிட்டர் பால் எடுத்துருக்கேங்க. அது திக்கான பால். ஒரு பாத்திரத்தில் ஊற்றிருக்கேன். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. இது வந்து சூடாகட்டும் நல்லா. நான் இன்றைக்கி வந்து பால் கடம்பு தாங்க செய்ய போகிறேன். இது வந்து கடல் பாசிங்க. இங்கே வந்து எல்லா கடையிலுமே கிடைக்கும், சூப்பர் மார்க்கெட்லையும் கிடைக்குங்க. நான் இதை எடுத்து வச்சுருக்கேன். இதை பொடியாக கட் பண்ணிக்கலாம். நான் வந்து 10 கிராம் கடல் பாசி எடுத்திருக்கேங்க அரை லிட்டர் பாலுக்கு. பால் ஒரு கொதி வரட்டுங்க. இப்போ கொஞ்சம் கொதி வந்தது நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். நான் அரை கப் சர்க்கரை போட்டுக்கிறேங்க. நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம திக்கான பால் எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து அரை கப் பால் பவுடர் போட்டுக்கிறேங்க. அதையும் நம்ம எல்லாமே மீடியமாக வச்சு தான் நம்ம எல்லாமே பண்ணிக்கணும். இதை நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கலாம். நம்ம பால் பவுடர் எல்லாமே கட்டி இல்லாமல் கலந்து விட்டாச்சுங்க. இப்போது நம்ம கடல் பாசியை சேர்த்துக்கலாம். இதில் இந்த கடல் பாசி நல்லா கரைஞ்சி வரட்டும். அது வரைக்கும் மீடியமாக வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க, கைவிடாமல். இப்போ நம்ம எதில் அந்த இதை ஊற்ற போகிறோமோ அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தடவிக்கலாங்க. நீங்கள் டம்ளரில் வேணாலும் டம்ளரில் ஊற்றிக்கலாம், இந்த மாதிரி தட்டில் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் ஃப்ளேவருக்காக ஏலக்காய் பொடி போட்டுக்கிறேங்க. இன்னும் கொஞ்சம் கரையணுங்க. அகர் அகர் கரைஞ்சதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் திக்காக ஆகட்டும். கைவிடாமல் நம்ம கலக்கிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு இந்த அளவுக்கு திக்காயிடுச்சு, நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம வந்து அகர் அகர் வந்துட்டு நீங்கள் அப்படியே போடுறதை விட எனக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு வேகிறதுக்கு. நீங்கள் தண்ணியில் ஊற வச்சுட்டு கூட போடலாம், இல்லைன்னா தனியாக கொஞ்சம் வேக வச்சுட்டு கூட இதில் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இப்படியே சேர்க்குறத விட. இப்போ வந்து நான் எண்ணெய் தடவுனதில் ஊற்றிக்கிறேங்க.
ஒரு பவுல்லையும் நான் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன், அதுலேயும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். அவ்வளோதாங்க, நம்ம இதில் ஊற்றி வச்சாச்சு. நம்ம இது அப்படியே இருக்கட்டும். நல்லா செட் ஆகிறதுக்கு ஒரு 5 ஹவராவது ஆகும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸில் உங்களுக்கு செட் ஆகிடும். அது செட் ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு செட் ஆகிடுச்சு. இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எந்த மாதிரி டிசைனில் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கடல் பாசி வச்சு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பண்ணியாச்சு. நல்லா சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. பாருங்கள், நல்லா இருக்குது, சூப்பராக வந்திருக்கு. அதே மாதிரி டேஸ்ட்லேயே நம்ம அகரகரை வச்சு சூப்பராக வீட்டிலையே பண்ணிடலாங்க. நம்ம எப்போ நினச்சாலும் அதை வாங்கி செஞ்சிடலாம். இந்த வந்து கடைங்கள்லாம் நம்மளுக்கு அகரகர் கிடைக்கும், சூப்பர் மார்க்கெட்டு எல்லா இடத்துலையுமே கிடைக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து பசங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.